நண்பர்களுக்கு வணக்கம். இது நமச்சிவாய ஜோதிடம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது பிரசன்னம். இந்த பிரசன்னத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். இந்த பிரசன்னம் எப்படி பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு காணொளி. முதல்ல இந்த பிரசன்னம் மிக வெற்றியாக அமைவதற்கு என் குருநாதர் ஐயா குமராவளையம் விஜய் அவர்களை உண்மையிலே வணங்கி மகிழ்கின்றேன். ஐயா விஜய் அவர்களுடைய பாதம் பணிந்து என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, பிரசன்னம் எந்த வகையில் பார்த்தோம் அப்படிங்கிறத பார்ப்போம். என்னுடைய வாடிக்கையாளர் ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க, பெண். அவங்க ஃபோன் பண்ணது 22/7/2024 திங்கட்கிழமை இரவு 8:50. ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் பிரச்சனைங்க, எங்கள் வீட்டுக்காரனால ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, அந்த பிரச்சனை பெரிதாகி இன்னைக்கு வந்து சில துன்பங்கள் வர மாதிரி ஆகிப்போச்சு, அவர் பிரச்சனைகளை மாட்டி ஒரு இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த எந்த இடம் அப்படிங்கிறத நீங்கள் யூகிச்சுக்குங்க. அங்கே போயிட்டாரு, அங்கே ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கலில் மாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு எங்கிட்ட பேசுகிறாங்க. சரிங்கம்மா, என்ன பண்ணலாம் அப்படின்னு. இல்லை, நாங்கள் அவரை போய் நான் மீட்டு கூட்டிகிட்டு வர முடியுமா, அவர் கூட்டிகிட்டு வர வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா, அவரை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து நான் சேர்த்த முடியுமா, அது ஏதோ ஒரு வகையில் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. சரி, உங்களுக்கு நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்ட நேரத்துக்கு கோல்சார கிரகங்கள் அமைப்புக்குள்ளே போனோம். அப்போ அதற்கு ஒரு ராசி கட்டம் போட்டு நம்ம அந்த ஜாதகத்தை எடுத்தோம். அந்த நேரத்தில் கூப்பிட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி கும்பலக்னம். சரிங்களா? மகர ராசி கும்பலக்னம். கூப்பிட்டவங்களுடைய ஜாதகர் ராசி வந்து அவங்க லக்கணம் தெரியல, ராசி மட்டும் சொல்றாங்க, ரிஷப ராசி. அந்த பிரச்சனைக்குரிய நபருடைய ராசி ரிஷபம். அப்போ ரிஷப ராசிக்கு 10ஆம் இடம்தான் கும்பலக்கணமா வருது. அவருடைய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அன்றைய சந்திரன், கோச்சார சந்திரன் அங்க பயணிக்கிறார். அப்போ இது ஓரளவுக்கு ஓகே, நல்லா தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அப்போ கும்பலக்கணம் மகர ராசி. அப்ப சனி வக்கரகதியா திரும்பி அந்த ராசிக்குள்ளதான் வர்றார். அப்போ சனி அந்த வீட்டின் அதிபதி வக்கரமாகி பின்னோக்கி வருகிறார். அப்போ நாம போட்ட பிரசனத்தின்படி பிரச்சனையில சிக்கக்கூடிய நபர் திரும்பி வந்துடுவார். ஏன்? லக்கணாதிபதி வக்கரம், லக்கணத்திலே வக்கரமா இருக்கிறார்.
அவர் வர்றது தன்னுடைய வீட்டுக்கு தான் திரும்பி வர்றார். தன்னுடைய வீட்டில் தான் இருக்கார், திரும்பி வர்றார். போனவர் திரும்ப வர்றார். அப்போ பிரச்சனையில மாட்டிக்கூடிய அந்த நபர் திரும்பி வந்து விடுவார் என்பது உறுதி. அதற்கு அடுத்தபடியாக அவருடைய சந்திரனுக்கும் இந்த சந்திரனுக்கும் 9ஆம் இடம் குரு ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எங்க பார்க்கிறாரு? தன்னுடைய 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். அப்ப குரு அங்கிருந்து 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறது ஒரு நல்ல யோகம். 12ஆம் அதிபதி அவருடைய 12ஆம் அதிபதி அவருடைய ராசியில 12ஆம் இடம் சிறைவாசம், சிறைச்சாலைன்னு சொல்லப்படுது. வெளியில போறது 12ஆம் இடம். அப்போ அங்க ஒரு பிரச்சனை உருவாகுது. அந்த பிரச்சனை சம்பந்தமா தான் ஜாதகர் சிக்கிட்டாரு அப்படிங்கறத உறுதி பண்ணியாச்சு. அப்ப குரு அங்கிருந்து கோல்சார சந்திரனை பார்க்கறதுனால மீண்டு வந்துடுவார். லக்னாதிபதி ராசியாதிபதி வக்கரமாகி பின்னோக்கி மீண்டும் அவருடைய ராசிக்குள்ளேயே வர்றதுனால கண்டிப்பாக இவர் திரும்பி வந்துடுவார் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இது பிரசன்னம். சரி, பிரச்சனைக்குரிய காரணம் என்ன? கும்ப லக்கணத்துக்கு 5க்கு 8 கூடிய புதன் பகவான் 7இல் நண்பர்களால் சிக்கினார். நண்பருக்கு காரக கிரகம் புதன் பகவான். அவர் கும்ப லக்கணத்துக்கு 5 8 குடையவன் ஆகிறார். இப்ப 5 8 குடையவன் எங்க போயிட்டாரு? 7ஆம் இடத்துல இருக்கிறார். 8க்கு 12 7ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த 7ஆம் இடம் நட்பு ஸ்தானம், நண்பர்கள் கூட்டாளியோட சேர்ந்ததை பிரச்சனை சிக்கினார். இது சரி, நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் சரி, மீண்டு வந்துருவார். ஆனா கஷ்டப்பட்டு தான் கூட்டிட்டு வரணும்னு சொன்னோம். ஏன்னா சனி வக்கரம் கூட மாந்தி. அப்போ நீங்க கஷ்டப்பட்டு தான் கூட்டிட்டு வர முடியும். இதற்கு நிறைய செலவினங்கள் ஆகும், பல பிரச்சனைகளை சந்திச்சு தான் அவர் கூட்டிட்டு வர முடியும். ஆனா கூட்டிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக கூட்டிட்டு வர முடியும்னு நாங்க ஒரு பதிலை சொன்னோம். மிக மிக அற்புதமான பதில். அவரை கூட்டிட்டு வந்தாச்சு. ஏன்னா ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் அந்த பதிவை போட்டா தான் அந்த பதிவுக்கு சிறப்பு. அப்ப சென்ற பிரச்சனையை சிக்கின நபரை மீட்டு கூட்டிட்டு வந்தாச்சு. அப்ப வந்து விடுவார் அப்படின்னு சொன்னது நிஜமானது. அப்போ பிரசன்னங்கிறது அவருடைய லக்கணம் ராசி, கோல்சார பிரசன்ன லக்கண ராசியை வைத்தே 100% சொல்லிவிட முடியும். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கலையை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் என்னுடைய குருநாதர் ஐயா லட்சுமி அயகிரிவர் ஜோதிடாலயம் ஐயா விஜய் அவர்களை மீண்டும் ஒரு முறை மனதார வணங்கிக் கொள்கிறேன். அவர் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் தான் இந்த வீடியோல அந்த சாட் போடுற பாருங்க, இதுதான் விஷயம். இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம சிந்திச்சுட்டே இருக்கும் பொழுதுதான் வாழ்வில் வெற்றி அடைய முடியும்.
அப்போ அந்த கோல்சாரத்தை வச்சு சொல்ல முடியும், எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும். தொலைந்து போன பொருளா இருந்தாலும் சரி, தொலைந்து போன விஷயமா இருந்தாலும் சரி, எங்க தொலைஞ்சது, எப்படி தொலைஞ்சது, மீண்டும் நமக்கு அது கிடைக்குமா, கிடைச்சா யார் மொழி கிடைக்கும், எல்லா விஷயங்களையும் பிரசன்னத்தில் சொல்ல முடியும். அது பிரசன்னத்தையும் ஜாதகத்தையும் ஒப்பிடும் பொழுது 100% பலனை கண்டிப்பாக தந்துவிடுங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த ஒரு பிரசன்ன பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இது நமச்சிவாய ஜோதிடம்.